முக்காலமும் குறி சொல்லும் சாமளா தேவி வசிய யந்திரம். இந்த யந்திரத்தை நீங்கள் யார் யார் குறி சொல்ல ஆசைப்படுறீங்களோ, அது எந்த தேவதையாக இருந்தாலும் சரி, குறி சொல்வதற்கு அதுவும் பெண் தேவதையாக இருந்தாலும் சரி, இந்த எந்திரத்தை பயன்படுத்துங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இங்கே கொடுக்கப்பட்ட இந்த சக்கரத்தை தாலி பனை ஓலையில் நீங்கள் கீறணும் அல்லது நீங்கள் எழுதுங்க. எழுதிட்ட பிறகு வெறும் ஜிலை, அதாவது வெற்றிலை, வெற்றிலையுடைய சாறு அந்த தாலி பனை ஓலையில் நீங்கள் தேய்க்கணும். தேய்ச்சிட்ட பிறகு சாமளாதேவியுடைய மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை நீங்கள் ஜபித்து பூஜை அறையில் அமரும் பொழுது, அதாவது உங்களுடைய ஆசனத்தின் அடியில் இந்த சக்கரத்தை நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் எந்த ஒரு பெண் தேவதை வேணாலும் வணங்குங்க, முக்காலத்தையும் குறி சொல்வீங்க. நன்றி.